Nine seven five one double two double six seven eight என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவிட்ட நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். இது வந்து மூன்றாவது பகுதி. முதல் பகுதியில் அந்த குணாதிசயங்களை பற்றி சொல்லியிருக்கேன். இரண்டாவது பகுதியில் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியல் நபர்கள் அவங்க குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இது மூன்றாவது பகுதி. இதற்கு முன்பு பார்க்காதவங்க ரெண்டு வீடியோவும் பார்த்துருங்க, அப்போதான் அது உங்களுக்கு புரியும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதம் வாரியாக பலன்கள். ஏன்னா அவிட்ட நட்சத்திரம் என்பது நான்கு பாதங்களை உடையது. அப்ப அவிட்டம் ஒன்னாம் பாதம் என்பது இரண்டாம் பாதம் வரும் பார்த்தீங்கன்னா மகர ராசியில வரும். அவிட்டம் ஒன்னாம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி மூணு புள்ளி இருபது டிகிரிலேருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு புள்ளி நாற்பது டிகிரி வரைக்கும் உள்ளது அவிட்டம் ஒன்னாம் பாதம். இந்த அவிட்டம் ஒன்னாம் பாதத்திற்கு நவாம்ச அதிபதியாக, நவாம்சம் எங்க வரும்? சிம்மத்துல வரும். நவாம்ச அதிபதி சூரியன். இதனுடைய ராசி அதிபதி மகர ராசி சனி. இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னாவே அவிட்டம் ஒன்னாம் பாதத்திற்குரியவர்கள் எப்பவுமே நீதி நியாயத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க. கல்வியில் சிறந்து விளங்குபவர்கள். கல்வியில நல்லா சிறந்து விளங்குவாங்க. இவரை வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவரை விட்டு இவங்க விலகி விடுவார்கள். நிறைய நண்பர்கள் இருந்தாலுமே சிலர் மட்டும்தான் உயிர் நண்பர்களாக இருப்பாங்க. இந்த அவிட்டம் ஒன்னாம் பாதம் என்பது வாழ்க்கை துணை மற்றும் தன்னுடைய பிள்ளைகளிடம் பாசமாக இருக்கக்கூடிய பண்பு அவங்ககிட்ட இருக்கும். மன்னிக்கும் மனோபாவம். அவிட்டம் ஒன்று அப்படின்னா அவங்ககிட்ட மன்னிக்கும் மனோபாவம் இருக்கும். உறவினர்களிடையே அனுசரித்து போகக்கூடிய தன்மை என்பது இருக்கும். இந்த அவிட்டம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவங்க சிலர் வந்து அரசியலில் ஈடுபடுவார்கள். அங்கே போனாலும் என் வழி தனி வழி அப்படின்ற தனிப்பாதையில பயணப்படக்கூடிய நபர்கள். வாழ்க்கையில பல எதிர்பாராத திருப்பங்களை சந்திப்பவர்கள் தான் அந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். சிற்றின்பத்திலே அதிக பிரியமுடையவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லது எது கெட்டது எது அப்படின்னு அவ்வளவுக்கும் பிரித்து பார்க்க தெரியாதவர்கள். அவிட்டம் ஒன்னாம் பாதத்தை சேர்ந்தவர்கள் பசி தாங்க மாட்டார்கள். சந்தேக புத்தி கொஞ்சம் இருக்கும். வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்க தெரியாது. ஏன்னா தெரியாம என்ன பண்ணுவாங்க, கடுஞ்சொற்களை சில நேரம் பேசிடுவாங்க.
இவங்களுக்கு செழிப்பான உடற்கட்டு, சரியான நிறம் இருக்கும். மனித உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த ஒன்னாம் பாதம் என்பது உடல்ல தொடைகள், முதுகு, ஆசன வாய், இடுப்பு, மூட்டு இந்த பகுதியில் குறிக்கும். நட்சத்திர புருஷனோட வலது காதையும் குறிக்கும். இதற்கு வந்து நோய்கள் பார்த்தீங்க அப்படின்னா மலேரியா, ஃபைலோரியா அப்படின்ற மலேரியா காய்ச்சலோ அல்லது அதிக காய்ச்சல் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பெருமை இல்லாத நபர்கள், சிலருக்கு ஆண்மை குறைவு, சிக்கலான எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிலருக்கு பெண்களை பிடிக்காது, தொண்டுள்ளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. மிகவும் செல்வந்தர்களாக இருப்பாங்க. சமூக அக்கறை உள்ளவர்கள். வெங்கடேச பெருமானின் பக்தர்களை இவர்கள் நேசிப்பார்கள். இவர்களுக்கு உருளைக்கிழங்கு ஒரு பிடித்த உணவாக இருக்கும். பார்லி ஒரு பிடித்த உணவாக இருக்கும். இதற்கு உண்டான ஒன்னாம் பாதத்துக்கு உண்டான மெட்டல் அப்படின்னு பார்த்தோன்னா ஈயம், சணல், இது எல்லாமே அவிட்டத்தை சொல்லக்கூடிய, அவிட்டம் ஒன்னாம் பாதத்தை சொல்லக்கூடிய விஷயம். இது கூட இடங்கள், எந்தெந்த இடங்களை இது குறிக்கணும், ஒன்னாம் பாதம் குவாரிகள், இறைச்சி கூடம், தூக்கு மேடைகள், டிஸ்டலரிஸ், கண் பாதிப்பு, பல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். கணுக்கால்லையும் பிரச்சனை வரும், அல்லது மூளை சார்ந்த நோய்களும் வரும். இதெல்லாமே அவிட்டம் ஒன்னாம் பாதத்திற்கு உண்டான பலன்கள். மீண்டும் சொல்கின்றேன், இது மூன்றாவது பகுதி வீடியோ. முதல் பகுதி, இரண்டாம் பகுதியை இதற்கு முன்பு இருக்கக்கூடிய வீடியோவில் பாருங்க, தெரியும். அதில் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். முழுசாக படிச்சிங்கன்னா தான் தெரியும். பெரிய விஷயம் தானே. அவிட்டத்தை பற்றி முழுமையாக சொல்கிறதுனால கொஞ்சம் பிரித்து பிரித்து தான் சொல்ல வேண்டியது இருக்கும். அடுத்ததாக அவிட்டம் என்பது இரண்டாம் பாதம். இரண்டாம் பாதங்கிறது எங்கே? இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு நாற்பது டிகிரி புள்ளி நாற்பது டிகிரிலேருந்து முந்நூறு டிகிரி வரைக்கும் இருக்கிறது அவிட்டம் இரண்டாம் பாதம். இந்த நவாம்சம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் வரும். இந்த நவாம்ச அதிபதி புதன், ராசி அதிபதி சனி. அவிட்டம் இரண்டாம் பாதம் என்பது பார்த்தீங்கன்னா சவாலான காரியங்களை கூட சாமர்த்தியமாக செய்து முடிப்பவர்கள். பல விஷயங்களை கற்றுக்கொள்வதில் மிகுந்த ஆர்வம் உடையவர்கள். உள்ளத்தில் உள்ளதை அப்படியே பேசுவாங்க.
தவறான பாதைக்கு செல்ல மாட்டார்கள். மற்றவர்கள் தவறு செய்தால் தண்டிக்கவும் தவற மாட்டார்கள். இரக்கம் என்பதே அவங்ககிட்ட காமிக்க மாட்டாங்க. தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்ககிட்ட இரக்கமே காமிக்க மாட்டாங்க. நல்ல புத்திசாலிகள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு சென்று வருவது அதிக ஆர்வம் கொண்டவர்கள் இந்த இரண்டாம் பாதத்தை சேர்ந்தவர்கள். அவிட்டம் இரண்டாம் பாதத்தை சேர்ந்தவங்க. இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு சென்று வருவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். சாப்பிட்ற சாப்பாடு தரமானதாகவும் சுவையானதாகவும் இருக்க வேண்டும் என விரும்பக்கூடிய நபர்கள் அவிட்டம் இரண்டை சேர்ந்தவர்கள். சிலருக்கு நடிப்பு துறையில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். எதிரிகளிடம் நேரடியாக மோதாமல் மறைமுகமாக வெற்றி கொள் கொள்பவர்கள். நேரடியாக மோத மாட்டாங்க, மறைமுகமாக வெற்றி கொள்வார்கள். குடும்பத்தினரிடம் அன்பு கொண்டவர்கள், அன்பு நிறைந்தவர்கள். பெற்றோரை பாதுகாப்பாங்க, பெற்றோர்களை வந்து பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். பிரிவினை எண்ணமும் அந்த வேறுபாடும் மனசுல எல்லளவும் இல்லாத நபர்கள். சொன்ன சொல் தவறாத நபர்கள். பிறரோட இகழ்ச்சி மற்றும் வெறுப்பை சம்பாதிப்பாங்க. ஏன்னா கண்டிஷனா இருக்கனால, கண்டிப்பு அதிகம் காட்டுவதனால பிறருடைய வெறுப்பையும் இகழ்ச்சியும் சம்பாதிக்கக்கூடிய சூழல் உருவாகும். ஊக்கமும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனோபாவமும் இருக்கும். கண்ணில் கருவளையம் தோன்றும், காலில் காயங்கள் ஏற்படும், கொப்பளங்கள் வரும், முகத்துல கூட கரும்புள்ளிகள் வரும். விக்கல் இவருக்கு உண்டு. இப்ப தொழில் அப்படி பார்த்தோம்னா ஒன்னாம் பாதத்துக்கு உண்டான தொழில், ஒன்னாம் பாதத்துக்கு உண்டான தொழில் சொல்ல சுரங்க தொழிலாளர்கள், அகதிகள் முகாம் முகாம்களில் பணிபுரிவது, மறுவாழ்வுத்துறை, உலோகங்கள் விற்பனை செய்பவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மொத்த வணிகம், பாதுகாப்பு துறை தொழிலாளர்கள், அந்த நலத்துறையில வேலை பார்ப்பவர்களாக இருப்பாங்க. இரண்டாம் பாதத்தோட உடல் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால் எலும்புகளை சொல்லலாம். இவங்களுக்கு வறட்டு இருமல், விக்கல், ஈஸ்னோபிலியா, கீழ்வாதம், கொதிப்பு, காலில் காயம் ஏற்படுவது, கொலைகாரன் என்ற பட்டயத்தை சுமைப்பது, இதெல்லாம் அவங்களுடைய வேலைகள். இப்போ இரண்டாம் பாதத்துக்கு உண்டான தொழில்கள் பார்த்திங்கன்னா காப்பீட்டு தொழில், இன்சூரன்ஸு, எஸ்டேட்டு, நிர்வாகம், தத்துவ ஞானிகள், எலும்பியல், ஹோமியோபதி, ஆயுர்வேதம், சிறை தொழிலாளி, அகதிகள் முகாம், சிமெண்ட் உற்பத்தி, உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனங்களில் வேலை செய்வது, அதை தொழிலாக செய்வது நல்லா உண்டு. தலை சுற்றல், ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக அவிட்ட மூணாம் பாதம் முந்நூறு டிகிரிலேருந்து முந்நூற்றி மூணு புள்ளி இருபது டிகிரி வரைக்கும் இருக்கும். இதனுடைய நவாம்ச அதிபதி துலாம் சுக்கிரன். அதாவது நவாம்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூ மூன்றாம் பாதத்துக்கு துலாம் வீடாக வரும். இதனுடைய அதிபதி சுக்கிரன். இதனுடைய ராசி அதிபதி சனி பகவான் தான். இந்த அவிட்ட மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய அந்த முகத்தோற்றம் உண்டு. அடிக்கடி சோம்பல் குணம் தலை தூக்கும். புதுசு புதுசாக டிசைன்களில் ஆடை ஆபரணங்கள் அணிவதற்கு ஆசை உண்டு. அறிவுபூர்வமாக சிந்திப்பார்கள். யதார்த்தமான செயல்பாடு அவர்களிடத்தே தோன்றும். எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளையும் கண்டறிந்து முறியடிப்பதில் வல்லவர்கள். வாழ்க்கை துணையையும் குழந்தைகளையும் அதிகம் நேசிப்பதுடன் அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுப்பார்கள். மனதில் இருப்பதை வெளிப்படுத்த மாட்டார்கள். அவ்வளோ சீக்கிரம் வெளிப்படுத்த மாட்டாங்க. சில நேரங்களிலே முன்கோபத்தின் காரணமாக வார்த்தைகளை கொட்டிவிட்டு பின்னாடி அதுக்காக வருத்தப்படுவாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வாங்க. பெற்றோர்கள் மறுத்தாலுமே காதலிச்சாங்கன்னா காதலித்தவர்களே மனமுடிக்கிறதுல விருப்பமாக இருப்பாங்க. எந்த ஒரு செயலிலுமே சந்தேக குணம் ஏற்படும். நல்ல நடத்தை உள்ளவர்கள். மெலிந்த குள்ளமான உடல் அமைப்பு சிலருக்கு இருக்கிறது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஆனால் தைரியசாலிங்க. அதிகம் காதல் வயப்படக்கூடிய நபர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், சென்சிட்டிவ் பர்சன். ஏன்னா அவிட்டம் மூணாம் பாதம் என்பது கும்பராசியில் வரும். அப்ப மனித உடலில் கணுக்கால், முழங்கால், கணுக்காலுக்கு இடையே உள்ள பகுதியை சொல்லக்கூடிய பகுதியாக பாதமாக அந்த அவிட்டம் இருக்கும். அவிட்டம் மூணாம் பாதம். இப்போ நோய்கள் வருவதாக இருந்தால் காலில் எலும்பு முறிவு, இரக்க குணம், ரத்தம் வந்து விஷமாக மாறுறது, உயர் ரத்த அழுத்தம், இதய நோய்கள், அதிக இரத்தப்போக்கு, மயக்கம், வெரிகோசிஸ் இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களை பாதிக்கும். இது வந்து நினைவு சில நினைவு சின்னங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடங்களை சொல்லும். இதன் தொழில்களாக பார்த்தீங்கன்னா போலீஸ், இராணுவம், அணுசக்தி, தகவல் தொடர்பு, மின்சாரம், மறுவாழ்வுத்துறை, பிரேத பரிசோதனை, பவுண்டரி, தோள்கள் மற்றும் மறைப்புகள், எஃகு ஆலைகள், கழிவு நிலம் தொடர்பானவர்கள், தேநீர் விவசாயி, ஆய்வாளர்கள், ரேஷன் அல்லாத வேலை, கட்டிட ஒப்பந்தக்காரர்கள், புத்தகத்தை அச்சிடும் தொழில், ஆராய்ச்சி நிலையங்கள், டெலகிராம் தந்தி, தொலைக்காட்சி, தொலைபேசி, தொல்பொருள், பட்டுத்துறையில் தொழில்களாக அமையும். எல்லாமே அவிட்ட நட்சத்திரத்தோட மூன்றாம் பாதத்தோட தொழில்கள். அடுத்ததாக அவிட்டம் என்பது நான்காம் பாதம் முன்னூற்றி மூணு புள்ளி இருபது டிகிரிலிருந்து முன்னூற்றி ஆறு புள்ளி நாற்பது டிகிரி வரைக்கும் இருக்கும். இதனுடைய நவாம்ச அதிபதி விருச்சிகம் செவ்வாய், ராசி அதிபதி கும்பம். அவிட்டம் வந்து நாலாம் பாதம் என்பது பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிகத்திலே வரும். அவிட்டம் நான்காம் பாதம் என்றாலே மன உறுதி மிக்கவர்கள், மற்றவர்களை அடக்கியாலும் திறமை கொண்டவர்கள், அடிக்கடி முன்கோபத்தில் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பின்பு அதற்காக வருத்தப்படக்கூடிய நபர்கள், மற்றவர்களை அவ்வளவு எளிதில் நம்பிவிட மாட்டார்கள். எப்போதும் தனிமையில இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். சுயநலமும் உங்களுக்கு உண்டு. வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளுக்கு புரிந்து கொள்ள முடியாத புதிராக அவர்கள் விளங்குவார்கள். பாதுகாப்பு துறையிலே பெயரும் புகழும் எடுப்பார்கள். பெரும் செல்வத்திற்கு அதிபதியாக இருப்பாங்க. எந்த முடிவு எடுத்தாலும் மிகவும் யோசிப்பார்கள். பலருக்கு ஒரு குண்டான உடல்வாக உண்டு. மற்றவர்களிடம் அதிக விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் மனதுக்குள்ளேயே வைத்துக் கொள்வது, புழுங்கி தவிப்பது, இது போன்ற விஷயங்கள் இருக்கும். படிப்பில் அவ்வளவு ஆர்வம் என்பது அவங்களுக்கு இருக்காது. திருமணத்துல வந்து பெற்றோர் பார்க்கக்கூடிய வரனையே திருமணம் செய்வார்கள். தான் என்னும் அகந்தை அவர்களுக்கு ஏற்படும். சில நேரம் கோல் சொல்லக்கூடிய பழக்கம் உண்டு. இவங்களுடைய தலைமுடி அழகாக இருக்கும்.
இவங்க இராணுவத்திற்கு அதிகம் பேர் வேலைக்கு செல்வாங்க. இராணுவத்தில் பெரிய பதவியில் இருப்பார்கள். தொழில் பிரச்சனை இவங்ககிட்ட பரம்பரையிலே இருக்கும். பத்திரிகை ரிப்போர்ட்டர், செய்தியாளர், செய்தி சேகரிப்பவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறையில் இருப்பாங்க. இயந்திரம், ரயில்வே, வக்கீல், நீதிபதி, நீதித்துறையில் இருப்பாங்க. கல்வி தடைப்பட்டவர், கட்டிட வேலை, கறிக்கடையில் வேலை செய்ய ஆர்வம், கபடி, ஹாக்கி, ஜல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டுகளில் ஆர்வம் அதிகம் உண்டு. பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுவை சிகிச்சை நிபுணர்கள், வருவாய்த்துறை, விஓஓ, சர்வேயர் பணி இதெல்லாம் உங்களுக்கு அமையலாம். நிரந்தரமாக தொழில் அமைவது சற்று தாமதமாகும். இதனுடைய பாத வாரியான விருட்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாத வாரியான விருட்சங்கள் ஒன்றாம் பாதம்னா வன்னி, இரண்டாம் பாதம் என்றால் கருவேல மரம், மூன்றாம் பாதம் என்றால் சீத்தா மரம், நாலாம் பாதம் என்றால் ஜாதிக்காய். இதெல்லாம் இந்த பாத வாரியாக விருட்சம். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி, திருவனந்தபுரம், சுப்பிரமணிய கடவுள், வைத்தீஸ்வரன், இதெல்லாம் இருக்கும். இதெல்லாமே இந்த அவிட்டம் நான்கு பாதங்கள். நான்கு பாதங்களுக்கு உண்டான பலனை பார்த்துருக்கோம். அடுத்து வந்து ஆண்களும் பெண்களும் உடல் அமைப்பில் எப்படி இருப்பார்கள் என்பதை அடுத்த பதிவிலே பார்த்து விடலாம். மொத்தம் இது வந்து ஒரு நான்கு பகுதிகளாக வருகிறது. இது மூன்றாவது பகுதி. நன்றி, வாழ்க வளமுடன்.